அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 18ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி 18 என்ன அப்படின்னா, வெற்றிகளை அடைந்தவர்களுடைய வாழ்க்கையை விட வெற்றிகளை கையாள தெரியாதவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அதிகம் கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக விளங்கியவர்தான் வினோத் காம்ப்ளி அவர்கள். இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட் வீரராக திகழ்ந்தார். 1972ஆம் ஆண்டு ஜனவரி 18ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது வினோத் காம்ப்ளி அப்படின்னு நம்ம சொல்லும்போது 1996ஆம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டியில் அந்த வான்கான மைதானத்திலிருந்து அழுதுகிட்டே வந்து வெளியே போவார். அப்படி ஒரு சூழலில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இன்றைய இளைஞர்களுக்கு தெரியுதோ இல்லையோ, 90s kids எல்லாத்துக்குமே வந்து வினோத் காம்ப்ளியை வந்து நல்லா தெரியும். வினோத் காம்ப்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்படி அறியப்படுகிறார் அப்படின்னா, 1988ஆம் ஆண்டு ஸ்கூல் கிரிக்கெட்டில், மும்பை ஸ்கூல் கிரிக்கெட்டில் சச்சின் டெண்டுல்கர் அவரோடு இணைந்து ஒரு பார்ட்னர்ஷிப் முறையில் 664 ரன்கள் அடிக்கிறாருங்க. அதன் மூலம் வந்து அவர் நன்றாக அறியப்படுகிறார். இவர் வந்து இப்போ நம்ம இந்திய கிரிக்கெட்டில் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி வந்து விளையாடாமல் இருப்பாங்க, ஆனால் அவங்கள கன்சிஸ்டண்ட்டாக வச்சுருப்பாங்க. சில சமயம் ட்ராப் பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு கம்பேக் கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அப்போ இந்திய கிரிக்கெட் இருந்ததுங்க. அது மாதிரி வந்து ஒரு கம்பேக் வீரராக நிறைய டைம் வந்தவர் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி அவர்கள். 9 ஆண்டு காலம்தான் அவர் கிரிக்கெட்டில் இருந்தார். ஆனால் 9 முறை வந்து வந்துட்டு வந்துட்டு போனாருங்க. அப்படிப்பட்டவர் தான் வினோத் காம்ப்ளி அவர்கள். இந்த கம்பேக் கொடுக்கும்போது என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் இந்த டைம் விளையாடலை அப்படின்னா அடுத்த டைம் நம்மளை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கப்பட்ட ஒரு சூழல் நிலவுங்க. அது மாதிரி பல ப்ரெஷரை வந்து கையாண்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி அவர்கள் தான். ஆனால் நல்ல உச்சத்தை குறுகிய காலத்திலேயே வந்து உச்சத்தை தொட்டாருங்க. அந்த உச்சத்தை தொடும்போது ஒரு வெற்றியாளனுக்கு ஒரு தனிமையும் ஒரு வெறுமையும் ஏற்படுங்க. அந்த தனிமையும் வெறுமையும் எவன் ஒருவன் சரியாக கையாளுகிறானோ அவன்தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி பயணத்தை நோக்கி நடைபெற முடியுங்க. ஆனால் வினோத் காம்ப்ளி அவர்களுக்கு ஒரு நட்போ உறவோ காதலோ அந்த சமயத்தில் அவருக்கு இல்லாத சூழ்நிலையால் அவரால் வெற்றியை தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. 1991ஆம் ஆண்டு இவர் ஷார்ஜா அந்த கிரிக்கெட்டில் தான் இவர் முதல்ல அறிமுகமாகிறார். அப்போ வந்து 1-2 போட்டிகளில் தான் இவருக்கு பேட்டிங் கிடைக்குது. இருந்தாலும் உடனே 1992 உலகக்கோப்பையில் வந்து இவர் அணியில் இடம்பெறாருங்க. ஆனால் 92 அந்த உலகக்கோப்பை அணியில் அவர் இடம்பெற்றாலுமே அந்த இந்தியா வீரர்கள் அனைவருமே வந்து நல்லா ஜொலிக்கவும் இல்லை, காம்ப்ளியும் வந்து நல்லா விளையாடவும் இல்லைங்க. ஆனால் 1993ஆம் ஆண்டு அவருக்கு கிரிக்கெட் கேரியர் வந்து ஒரு உச்சத்தில் இருந்ததுங்க.
உடனே அந்த இங்கிலாந்து மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த ஜனவரி மாதம் நடந்த இங்கிலாந்து மேட்ச்லேயே சதம் அடித்தார். அடுத்த உடனே டெஸ்ட் மேட்ச்சில் வந்து டபுள் செஞ்சுரி அடித்தார். அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்லேயே வந்து நல்ல ஆவரேஜ் 50க்கு மேலே ஆவரேஜ் வச்சிருக்க கிரிக்கெட் வீரர் அப்படின்னு சொல்லும்போது அது வினோத் காம்ப்ளி அவர்கள் தாங்க. அப்படி வந்து அவர் ஆவரேஜ் வச்சிருந்தாலுமே 23 வயதிலேயே அவருடைய டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கை முடிந்தது அப்படிங்கிறதாங்க ஒரு உண்மையான ஒரு விஷயம். 14 இன்னிங்ஸ்லேயே வந்து 1000 ரன்களை கடந்தவர் ஒரு முக்கியமான வீரர் என்று சொன்னால் அது வினோத் காம்ப்ளி அவர்கள் தான். 23 வயதில் டெஸ்ட் கிரிக்கெட் முடிஞ்சிருச்சு. 28 வயதில் ஒரு நாள் தொடரும் அவருக்கு முடிஞ்சு போச்சுங்க. ஏன் அவர் வந்து இப்படியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் அப்படின்னா அவருடைய ஆட்டிடியூடு தாங்க காரணம். அதாவது வினோத் காம்ப்ளி வந்து ஒரு கரீபியர் வீரர் மாதிரி எப்பயுமே காட்சி அளிப்பாருங்க. ஆனால் அவருடைய பேட்டிங் வந்து நல்லா பயங்கரமாக விளாசக்கூடிய வீரர் கிடையாது, ஒரு ஸ்டைலிஷ் பேட்டிங் வீரருங்க வினோத் காம்ப்ளி அவர்கள். அவருடைய ஸ்ட்ரெயிட் டிரைவ்லாம் வந்து பக்காவாக இருக்குங்க. அவருடைய ஸ்ட்ரெயிட் டிரைவ் பேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல் செம்மையாக இருக்கும். ஆனால் அவருக்கு என்னென்னா ஷார்ட் பால் மட்டுமே அவருக்கு ஒத்து வராதுங்க. என்ன அவருடைய பிரச்சனையாக இருந்துச்சுன்னா ஆட்டிடியூட். எல்லாருமே சொல்லுவாங்க ஆட்டிடியூட் is every thing அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த ஆட்டிடியூடு தாங்க அவருக்கு வந்து கிரிக்கெட் இதில் வந்து ஜொலிக்க முடியாமல் போனதுக்கு காரணம். என்னென்னா பயிற்சிக்கு சரியாக போக மாட்டாராம், பயங்கரமாக சண்டைகள் இது மாதிரி போன்ற. அப்போல்லாம் வந்து அந்த 90 91 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பிரச்சனைகள் நிறைய மாட்டினாருங்க. ரிக்கி பாண்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பிரச்சனைகளை நிறைய ஈடுபட்டு இருக்கார். ஆனால் அவருடைய கிரிக்கெட் வாரியம் வந்து அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்து தொடர்ச்சியான ஒத்துழைப்பை கொடுத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து அவர் அழைத்து சென்றார்கள். ஆனால் இவரை அழைத்து செல்வதற்கான அந்த வாய்ப்புகள் கிடைக்கப்படல. இவர் வந்து அணியில் இடம் பெறும் போது பார்த்தீங்கன்னா 1 டவுன் 2 டவுன் வந்து இறங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கல அவருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசாருதீன், ரவி சாஸ்திரி, சித்து போன்ற பெரிய வீரர்கள் எல்லாம் இருந்த காலகட்டத்தில் அவரால் அப்போ கிடைக்கல. 5வது டவுன் தான் இறங்குவார். அவருக்கு முன்னாடி வந்து சச்சின் டெண்டுல்கர் இறங்குவாருங்க. அதுக்கப்புறம் ஒரு குறுகிய காலத்திலே அவருக்கு ஃபர்ஸ்ட் டவுன் செகண்ட் டவுன் பேட்டிங்லாம் கிடைச்சிதுங்க. ஆனாலும் அதை வந்து அவர் சரியாக தக்க வைத்து கொள்ளவில்லை என்பது தான் உண்மைங்க. 97 மேட்சில் 1997ஆம் ஆண்டு சச்சின் கேப்டனாக இருக்கும்போது சென்னையில் வந்து சயித் அன்வர் வந்து 194 ரன் அடித்தாருங்க. அந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கு வந்து 328 ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டதுங்க. அப்போ அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோர் 85 ரன்களை வந்து வினோத் காம்ப்ளி அவர்கள் அடித்திருந்தார். இருந்தாலும் அடுத்த ஆண்டு வரக்கூடிய தொடரில் வந்து அவருக்கு இடம் கிடைக்கல. ஏன்னா அவருடைய இடத்தை அசாருதீன் நிரப்பிவிட்டார் என்பது தாங்க உண்மை. ஒரு வெற்றியாளர்களாக நாம் கிடைக்கும் போது அந்த வெற்றியை தொடர்ச்சியான வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தகுதிகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வினோத் காம்ப்ளியுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.